வணக்கம் மிஸ்டர் வெங்கடேஷ்.
வணக்கம் சார்.
விஜய் ஃபார்மோடைய முகவரி சொல்லுங்களேன்.
Vijay farms விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் Thirunandhipuram வில்லேஜில் இருக்கிறோம் சார். நம்ம விழுப்புரத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இருக்கிறோம்.
சரிங்க சார். அதாவது கடந்த 5 வருடங்களாக வெவ்வேறு தலைப்புகளில் நிறைய வீடியோக்கள் நம்ம பண்ணிருக்கோம் விஜய் ஃபார்மில்.
ஆமாம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ குட்டிகள் இருக்குது.
ம்
அதாவது நண்பர்கள் மத்தியில் பரவலான கருத்து என்னென்னா, ஒரு பெரிய லெவலில் வளர்க்கும் போது குட்டிகளை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியல அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க
குறைந்த அளவுனா பராமரிப்பு எளிது.
ஆமாங்க.
எப்படி இது சாத்தியம்? எத்தனை குட்டிகள் நம்ம பண்ணையில் மொத்தம் இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், கடந்த ஒரு 45 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 குட்டிகள் நம்ம இப்போ நம்ம பண்ணையில் பிறந்திருக்கு.
ஓகே.
இது வந்து ப்ரீடிங் சீசனு. இன்னும் அதுக்கு முன்னாடியும் பிறந்திருக்கு. மொத்தமாக ஒரு 250 300 குட்டிங்க இந்த ப்ரீடிங் சீசனில் பிறந்திருக்கு.
ம்.
இந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அந்த ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட், நீங்கள் அதாவது எப்படி நீங்கள் இது சாத்தியம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஆ.
இப்போ இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதனுடைய ஒரு ப்ரெக்னன்சி மேனேஜ்மெண்ட் சார், ஒரு பாயிண்ட் பை பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா ப்ராப்பர் ப்ரெக்னன்சி மேனேஜ்மெண்ட், ஒரு சயின்டிஃபிக் மேனேஜ்மெண்ட். அதனோட ப்ரெக்னன்சியில் அதை நீங்கள் அதுக்கு உண்டான சப்ளிமெண்டேஷனை கரெக்டாக கொடுத்து அதுக்கு இண்டிவிஜுவல் கஸ்டமைஸ்டு கேர், ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தேவையான கான்சன்ட்ரேட் ஃபீடு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்து அதுக்கு உண்டான ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபைபர் தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணுறது இல்லாமல் சப்ளிமெண்டேஷனை ப்ராப்பராக பண்ணும்போது உங்களுக்கு அந்த குட்டிகளுடைய இறப்பு விகிதத்தை நம்ம குறைச்சிடுறோம்.
ஓகே.
இப்போ நான் சொன்ன கிட்டத்தட்ட ஒரு 160 170 குட்டி 200 குட்டி பிறக்குது அப்படின்னா இதில் வந்து நம்ம மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 குட்டி 4 குட்டி தான் இறந்துருக்கும் இந்த சீசனில். எங்களுக்கு மார்ட்டாலிட்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு 5% அளவுக்கு மார்ட்டாலிட்டி நார்மல்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
எங்கள் ஃபார்மில் 0.5 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதில் 10ல் ஒரு பங்கு தான் இருக்குது. இப்போ அந்த ரீசன் வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரம், ஹைஜீன், அது ரொம்ப முக்கியம். இந்த பண்ணை மெத்தடில் நம்ம மற்ற கேட்டகரிஸை நம்ம தரையில் வச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி குட்டிகள், இளங்குட்டிகளை பராமரிக்கிறதுல இந்த பரன் பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் போட்டு எலிவேட்டட் ஃப்ளோரிங்கில் வளர்க்கும் போது அது இன்ஃபெக்ஷனுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடுது.
ம்.
ப்ளஸ் அதனுடைய அந்த ஒட்டுண்ணிகள், பேரசைட்ஸோடைய தாக்கம் வந்து ரொம்ப குறைஞ்ச அளவில் இருக்கிறதுனால குட்டிங்க வந்து நல்ல வளர்ச்சி இருக்குது. இப்போ நம்ம மூணாவது மாதத்துல இப்போ பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு 30 கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் வந்துடுது நம்ம குட்டிங்க. தேர்டு மந்தில் 30 கிலோ எடுக்கிறதுன்றது ஒரு ரொம்ப ஒரு பெரிய விஷயம்.
ஓகே.
அது பண்ணிட்டோனாலே நம்ம வந்து ஆட்டு பண்ணையில் சக்ஸஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம். நம்மளோட மார்ட்டாலிட்டியை குறைச்சிட்டு, இறப்பு விகிதத்தை குறைச்சிட்டு நம்ம 3 மாதத்தில் ஒரு 30 கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் வர முடியும் அப்படின்னா அந்த பண்ணை வந்து எவ்வளோதான் மோசமாக போனாலும் மற்ற விஷயங்கள் இருந்தாலும் அது வந்து லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி ஆகிடும்.
ம். இப்போ பொதுவாக சார், அதாவது ஒரு பண்ணையினுடைய வருமானத்தை அல்லது லாபத்தை தீர்மானிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகளை இறப்பு இல்லாமல் கொண்டுட்டு வரணும்.
ஆமாம்,
குட்டிகளை இறப்பு இல்லாமல் கொண்டு வரணும்னா குட்டிகளை பொறக்க வைக்கிறதே ஒரு பெரிய சவால் தான். உங்களால் இந்த 2 வருடங்களுக்கு 3 ஈத்துங்கிறதெல்லாம் எடுக்க முடியுதுங்களா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
எப்படிங்க?
அதாவது நம்ம பேப்பரில் கணக்கு போட்டுடலாம், இவ்வளோ நாளில் இவ்வளோ குட்டி 8 மாதத்துக்கு ஒரு முறை குட்டி போடும், 1.7 விகிதத்தில் குட்டி போடும், இவ்வளோ நாளில் இவ்வளோ குட்டி வரும், இவ்வளோ இது வளர்ந்துச்சுன்னா இவ்வளோ விலைக்கு விற்கும், இவ்வளோ லாபம் வரும்னு நம்ம பேப்பரில் கணக்கு போடலாம்.
ம் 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 ம்
அந்த செயல்முறையில் நம்ம அதை நம்ம கொண்டு வரணும், அதை செயல்முறைப்படுத்தணும்னா நிறைய சயின்டிஃபிக்கான விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும் ஒரு ஃபார்ம் மேனேஜ்மெண்ட்டில்.
ம் ஓகே.
நம்ம உதாரணத்துக்கு அதனோட ப்ராப்பர் ரெக்கார்ட் கீப்பிங், பதிவேடு பராமரிப்பு. அந்த 8 மாதத்துக்கு ஒரு முறை ஆடுங்க குட்டி போடுதான்னு என்ஷூர் பண்ணுறதுக்கு அதுக்கு ரெக்கார்ட் கீப்பிங் பண்ணி பதிவேடு பராமரிக்கும் போது தான் தெரியும் எந்தெந்த ஆடுங்க அந்த 8 மாதம் சைக்கிளில் இல்லை, அவுட் ஆஃப் சைக்கிள் இருக்கிற கோட்ஸை என்னென்ன சப்ளிமெண்டேஷன் கொடுத்து, என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து, என்ன மாதிரியான ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுத்தோம்னா இதெல்லாம் அது ப்ராப்பராக அது ஹீட்டுக்கு வந்து நம்ம சைக்கிளுக்கு வந்து குட்டி போட்டுகிட்டு இருக்கோன்றதுக்கு நம்ம தெரியறதுக்கே முதல்ல வந்து ஒரு ப்ராப்பர் ரெக்கார்ட் கீப்பிங் வேணும்.
ம் ஓகே. ம் ஓகே.
ரெண்டாவது, ஒன்ஸ் அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை எப்படி நம்ம செயல்முறைப்படுத்தி ஒரு சப்ளிமெண்டேஷன் நம்ம வேறு டாப்பிக்கில் பார்த்தோம், நம்ம எப்படி சப்ளிமெண்ட் பண்ணுறோன்னு. இப்போ அந்த சப்ளிமெண்டேஷன் மெத்தட் மூலயமா பண்ணும்போது உங்களுக்கு அதெல்லாம் நம்ம செயல்முறைப்படுத்துகிறோம், அதில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணுறோம்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது அதனோட ஹைஜீன், உங்கள் ஃபார்மோட ஹைஜீனு. அப்புறம் ரெண்டாவது ஃபீடிங், தாயாடுகளோட ஃபீடிங். இப்போ தாயாடுகளுக்கு வந்து ஃபீடிங் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதனோட ஃபீடு நம்ம கொடுத்து அது ப்ரெக்னென்சியில் ஹெல்த்தியாக இருக்கும், அந்த அளவுக்கு தான் அதனோட குட்டிங்களுடைய body weight, birth weight plus அது பிறக்கும்போது இருக்கிற இம்யூனிட்டியும் அமையுது.
ஓகே.
அப்போ நம்ம வந்து எல்லோரும் நினச்சிக்கிறாங்க குட்டி வளர்ப்புனா ஏதோ குட்டியை நல்லா பராமரிக்கிறது மட்டும்தான் குட்டி வளர்ப்புன்னு.
ம்
ஆக்சுவலாக என்ன பார்த்தீங்கன்னா குட்டி வளர்ப்புன்றது சென காலத்திலே ஆரம்பிச்சிருது.
ஓகே.
நீங்கள் சென காலத்தில் அது குட்டிங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதுக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது வயிற்றுலேருந்து நம்ம பிறக்கும் போதே ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு குட்டியை நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளோட சப்போர்ட் அதுக்கு ரொம்ப பெருசாக தேவைப்படுறதில்ல.
ம் ஓகே.
அதுவே தன்னால் இப்போ எங்கள் ஃபார்ம்லலாம் பார்த்தீங்கன்னா சராசரியாக இந்த கிட்டிங் சீசனில் ஒரு நாளைக்கு 5 குட்டியிலேருந்து 6 குட்டி பிறந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஓகே.
நம்ம எல்லா குட்டியுமே நம்ம கிட்ட இருந்து நம்ம நர்ச்சர் பண்ணுறது கிடையாது, வாய்ப்பும் கிடையாது.
ம் ஓகே.
இருந்தாலும் நமக்கு வந்து இறப்பு விகிதம் கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சினைக்கால பராமரிப்பு தான்.
ஓகே.
அது ரொம்ப முக்கியம்.
சரிங்க. சரி, அதாவது இவ்வளோ குட்டிகளை உற்பத்தி பண்ணுறீங்களே, உங்களுக்கு விற்பனை வாய்ப்பு அந்த அளவுக்கு இருக்குங்களா?
ஆமாம் சார்,
ஏன்னா இதை பொறுத்து தானே உங்களுக்கு லாபம்.
அதாவது நம்ம வந்து கறிக்குன்னு விற்பனை பண்ணுறதுன்னா பிரச்சனை இல்லைங்க.
ஆ
இந்த ஆடுகளை எல்லாத்தையும் ஒரே நாளில் விற்பனை பண்ணிடலாம். இதெல்லாம் வளர்ந்து வந்தால் கூட ஒரே நாளில் கூட விற்க முடியும், அவ்வளோ டிமாண்ட் இருக்குது.
ம்
ஆனால் இனப்பெருக்கத்துக்குன்னு நம்ம விற்கிறோம், ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ்க்கு விற்கிறோன்னா அந்த மாதிரி விற்க முடியாது.
ம் ம்
ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட கிளையன்ட்ஸ் இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க, நம்ம Tamil நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இருக்கிறாங்க.
ஓகே. ம்
இப்போ வந்து இந்த NLM scheme அப்படின்ற விஷயம் இப்போ நிறையா பேர் இந்த ஸ்கீம், அந்த சப்சிடி ஸ்கீம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்சிடி ஸ்கீமை இப்போ பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் பெரிய அளவில் ஃபார்ம் துவங்குறாங்க.
ம்
இவங்க எல்லாருக்கும்
கண்டிப்பாக அது ஒரு அடுத்த தலைப்பில் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம விவாதிப்போம்.
ஆமாம் ஆமாம் அதுக்கு தேவையான ஸ்டாக்கும் வந்து நம்ம இதெல்லாம் தேவைப்படுதுங்கிறதுனால நான் தைரியமாக இதை ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்
விற்பனையில் எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கும்னு எனக்கு தோணலை.
வட மாநிலங்கள்லாம் இந்த போயரை வந்து வாங்கி அதாவது ஸ்டால் ஃபீல்டில் வளர்க்குறாங்களா, ஆர்வம் காமிக்கிறாங்களா, எப்படிங்க?
இல்லை, அதாவது மகாராஷ்டிராவில் வந்து இது அதிகமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆனால் மற்ற மாநிலங்களில் நம்ம Tamil Nadu மாதிரி தான் இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்குது. அந்த அவேர்னஸ் அவ்வளோவா இல்லை.
ஓகே.
இப்போ நம்ம வந்து கூடிய விரைவில் இப்போயும் அந்த அந்த மற்ற ஸ்டேட்ஸ்லேயும் இதனோட ரெக்குயர்மெண்ட் வரும்போது ஃப்யூச்சரில் இந்த ப்ரீடுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நான் எங்களுடைய கணிப்பு.
ம் ஓகே. அதாவது எந்த வீடியோவாக இருந்தாலும் நம்ம விற்பனைன்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசணும்.
ஆமாம்.
இப்போது இந்த போயர் ஆடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு 40 கிலோவில் இருக்கும்போது அது விலை அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு வேளை இவங்க 25 கிலோவெல்லாம் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா?
ம் ஆமாங்க.
அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது எங்களுடைய ப்ரைஸ் லிஸ்ட்டு நாங்கள் எங்கள் வெப்சைட்லேயே போட்டிருக்கோம். Vijayfarms.com வெப்சைட்லேயே எங்களோட விலைப்பட்டியலை பார்க்கலாம்.
ம். ஓகே.
அதில் ஒரு விஷயம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா என்னென்னா, அதனோட ப்ரொபோஷ்னலாக இருக்காது, சைஸோடைய ப்ரொபோஷ்னலாக ரேட்டு இருக்காது.
ஆ.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 15 கிலோ குட்டி ஒன்று வாங்குறீங்க, ஒரு 10,000 ரூபா இருக்குது.
ம். ம்.
அதே 30 கிலோ குட்டி வாங்குறீங்கன்னா 20,000 ரூபாய்னா அப்படி கிடையாது.
ஓகே.
அப்போ ஒரு 15 கிலோ குட்டி நம்ம முதல்ல அந்த ப்ரீடுக்குன்னு உள்ள ப்ரைஸ், ஒரு ப்ரீமியம் ப்ரைஸை சின்ன குட்டிக்கே நாங்கள் வச்சுருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் வெயிட்டு ஏற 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 பர் கேஜி ப்ரைஸஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு 10 கிலோ ஆடை வந்து நீங்கள் ஒரு 15 கிலோ குட்டியை நீங்கள் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா, அதே 20 கிலோ குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22,000 23,000 அப்படி தான் வரும்.
ஓகே. ம். ஓகே.
அப்போ அந்த ப்ரொப்போஷ்னலாக ஏறாது உங்களுக்கு, சைஸ் ஏற ஏற பர் கேஜி. அப்போ நீங்கள் வந்து சின்ன குட்டியாக வாங்குறத விட கொஞ்சம் ஒரு பருவ ஸ்டேஜில் இருக்கிற குட்டிங்களை வாங்குறது உங்களுக்கு ஒன்றும் பெரிய இது இருக்காது, வித்தியாசம் இருக்காது. நாங்களும் வந்து சின்ன குட்டியிலேயே ரொம்ப சின்ன குட்டியில் விற்றோம்னாலும் எங்களுக்கும் அதில் ப்ராஃபிட்டபுளாக ரொம்ப இருக்காதுன்றதுனால நாங்கள் இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம்.
சரிங்க. அதாவது தரமான தாயாடு, தரமான கிடாயை வச்சு தான் நீங்கள் இனப்பெருக்கம் பண்ணுறீங்க.
ம் ஆமாம்.
எவ்வளோ குட்டிகளை உற்பத்தி பண்ணுறீங்க?
ம்
வர்ற குட்டிகளை எத்தனை சதவீத குட்டிகளை உங்களால் வளர்ப்புக்காக விற்க முடியுது?
எங்கள் பண்ணையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 85% நாங்கள் விற்பனைக்காக கொடுக்குறோம்.
ம்.
ஒரு 15% ஆடுகள் கறிக்காக கொடுக்குறோம்.
ஓகே.
இதில் வந்து என்னென்னா எங்களுக்கு டார்கெட் வெயிட் அச்சீவ் பண்ணாத ஆடுகள், ப்ளஸ் அதனோட ஜெனட்டிக்கல் கேரக்டர்ஸ் வந்து ப்ராப்பராக இல்லாதது, ப்ளஸ் ஏதாவது குறைபாடுகளோடு பிறக்கும், ஏதாவது ஸ்க்ரோட்டம் ஏற்ற இறக்கம் இருக்கும், இல்லை வந்து காலில் ஏதாவது பின்னம் இருக்கும், இல்லை காது ஏதாவது ஏதோ ப்ராப்ளமாக இருக்கும், ஏதாச்சும் ஒரு பிறவி குறைபாடுகளோடு இருக்கிறது, ப்ளஸ் அதனோட ஏஜுக்கு ப்ரொபோஷ்னல் வெயிட் கெயின் வராதது, அதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம ஒதுக்கிட்டு நம்ம அதை கறிக்கு கொடுத்துருவோம், இனப்பெருக்கத்துக்கு கொடுக்க மாட்டோம்.
ம். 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 சரி. இந்த குட்டிகளெல்லாம் எத்தனை மாத வயதுடைய குட்டிகள்ங்க? ஒரு சில குட்டி கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வயது உள்ள குட்டிகள். இப்போ இதே ஒரு மாதத்துக்கு கீழே உள்ள குட்டிகள் இன்னும் இதே அளவு குட்டிகள் இங்கே இருக்குது.
ம். ஓகே.
இதே 2 மாதத்துக்கு மேலே பால் பிரிக்கிற ஸ்டேஜில் உள்ள குட்டிகளும் இருக்குது.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துக்கு உள்ளே இருக்கிற குட்டிகளை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம்.
இந்த குட்டிகளெல்லாம் தீவனம் பழகிடுச்சிங்களா எப்படிங்க?
இப்போ எல்லாமே இப்போ தான் பழகிற ஸ்டேஜில் இருக்குது. ஒரு மாதத்தில் தான் நம்ம பழக ஆரம்பிக்கும்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதி பால் குடிக்கிறதுக்கு பாதி வயிறு பால் குடிச்சு நிரப்புது, மீதி பாதி வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஃபீட்ஸு நம்ம கான்சன்ட்ரேட் ஃபீடு, ட்ரை ஃபீடெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டு இருக்குது.
ஓகே.
இப்போ இதனுடைய சராசரி வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 கிலோலேருந்து அந்த ரேஞ்சு 15லேருந்து 20 கிலோக்குள்ளார இருக்குது. இப்போ இந்த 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 இங்கே இருக்கிறது எல்லாமே ஒரு 15 கிலோலேருந்து 20 கிலோலேருந்து இருக்கிற குட்டிகள்.
கண்டிப்பாக சார். அதாவது நம்ம சேனலில் ஏற்கனவே சொன்னது போல் இந்த வளர்ப்பு முறையில் ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்ம போட்டிருந்தோம். இவ்வளவு குட்டிகள் ஒரு பண்ணையில் சாத்தியமான்னு சொல்லிட்டு நிறையா நண்பர்களுக்கு கேள்வியாக இருக்கலாம். அதாவது இன்னும் குட்டிகள் நிறையா இருக்குது, இந்த கம்பார்ட்மெண்ட்டில் இவ்வளோ தான் போட முடியுங்கிறனால போட்டு சொல்லியிருக்கிறீங்க. இது ஒரு சின்ன வீடியோவாக இருந்தாலும் இதில் நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக இது நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
நன்றி சார்.